என்ன ஒரு அழகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலம் இரவு லைட்டு வெளிச்சத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாம் இந்த வெளிச்சத்தில், நைட்டு வெளிச்சத்தில், லைட்டு வெளிச்சத்தில் பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இங்கே காத்துக்கிட்டு இருந்தோம். இதே இது பகல் டைமில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வணக்கம் maatu vandi channel நண்பர்களே, நம்ம இப்போ ஒக்கால தான் இருக்கோம். இதுக்கு முன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பகலில் இந்த பாலத்தில் பயணம் பண்ணதை போட்டிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு டைம் இருந்து இந்த பாலத்தை பார்க்குறதுக்காக இருக்கிறோம். நம்ம நைட்டு டைம் எப்படி எடுத்திருந்தோமோ அதே மாதிரி, சாரி பகல் டைம் எப்படி எடுத்திருந்தோமோ அதே மாதிரி நைட்டு டைம் எடுக்கிறோம் பார்த்துக்கோங்க. அதே இடம், அதே லொக்கேஷன். ஆனால் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லெவல் கூடிருச்சு இந்த டைம். அதனால் நமக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லு சில்லுன்னு மின்னுற மாதிரி இருக்குது தண்ணி. பாருங்களேன் எவ்வளோ அழகாக லைட்டிங் அந்த தண்ணிக்குள்ளேயும் தெரியுது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாலத்தில் லைட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேபிள் பாலம் பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் பாலத்துலேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா லைட்டு விட்டு விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த விட்டு விட்டு எரியறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட் ஹவுஸில் வந்து ஒரு ஒளி விளக்கு மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒளி விளக்கு மாதிரி சப்போஸ் ஹெலிகாப்டரோ இல்லை ஏரோப்ளேனோ அதை கீழே உயரம் கம்மியாக வந்துச்சு அப்படின்னா தட்டிருங்கிறதுக்காக அது ஒரு பாதை மாதிரி, அதாவது வழி பாதை மாதிரி இதில் ஒரு இடம் ஒரு பொருள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடல் பகுதியிலேருந்து மெயின் ரோட்டில் ஏறி நம்ம அந்த பாலத்தில் பயணம் பண்ணுறதுக்காக போய் அந்த பாலத்தில் ஏற போகிறோம் பார்த்துங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது துவாரகாலேருந்து full and full double road தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக சூப்பராக போட்டாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமாக ஒரு மோசமான நிலையில இருந்துச்சு பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டாங்க ரோடு. இது எல்லா இடத்துலையுமே ரோடு போட்டாங்க. இந்த ஏரியாக்குள்ளே இந்த டூரிஸ்ட் பிளேஸை பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையும் கேமரா பாருங்கள், சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி கேமரா வச்சுருக்காங்க. இந்த பாலத்தில் ஏறதுக்கு ஆரம்பிச்சதுலேருந்து லைட் போட்டிருக்காங்க. இதுதான் மிக மிக சூப்பர் பார்த்துக்குங்க. எல்லா இடத்துலையும் லைட் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. நைட்டு 12 மணிக்கு வந்தாலும் நடந்து போய்கிட்டே இருக்கலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த பயம் எதுவுமே இருக்காது. அவ்வளோ அழகாக சூப்பராக லைட் எழுதி பாருங்க. செம்ம உண்மையிலே ஒரு 1100 கோடி ரூபா அப்படிங்கிறது ஒரு வர்த்து தான், பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக இந்த பாலத்துக்கு செலவு பண்ணலாம். இதே நம்ம ஊராக இருந்துச்சுன்னா சிரிப்பு சிரிப்பாக வருது சொல்லும் போதே. 1100 கோடி ரூபாய்க்கு பாலம் கட்டாச்சுன்னா 100 கோடி ரூபா பாலத்தை கட்டிட்டு 1000 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருப்பாங்க. இங்கே இந்த நைட்லேயுமாடா வந்து நின்று பேசிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடிக்கிற குளிருக்கு அழகாக ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. துவாரகை இந்த பாலத்துக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சேது சமுத்திர கேபிள் பாலம். ஏன் அப்படின்னா இந்த பாலம் வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர். நம்ம அதுக்கு போன வீடியோலையும் சொல்லியிருப்போம். எப்படின்னா 2.5 கிலோமீட்டர் பாலம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் இந்த பக்கமும் 1 கிலோமீட்டர் அந்த பக்கம், அதாவது கீழே தூண் போட்டு பண்ணியிருக்கிறது 1 கிலோமீட்டரும், அந்த பக்கம் தூண் போட்டிருக்கிறது 1 கிலோமீட்டர், இடையில ஒரு அரை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தூண் இல்லாமல் கேபிள் மூலமாக இருக்கும். அந்த ஒரே காரணத்தினால தான் சேது சமுத்திர பாலம் அப்படின்னு வருது இந்த பாலத்துக்கு பேர். மிக அருமையாக கட்டியிருந்தாங்க. பகலில் பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நைட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது.
பாருங்களேன், போலீஸ் ரவுண்ட்ஸ் போகிறாங்க. சூப்பருங்க உண்மையிலே. மிக்க மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அந்த பாலத்தில் மேலே அந்த தூண் மாதிரி இது பாருங்க, அதில் பாருங்கள் கிருஷ்ணரோட படம் சூப்பராக தெரியுது. ஆனால் பகலில் வந்து இந்த அளவுக்கு கிளியராக இல்லை. ஏதோ ஒரு லைட்டிங் சும்மா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சுவத்தில் ஒரு வெள்ளை அடித்தா அதில் ஒரு படம் இருந்துச்சுன்னா தெரியாத மாதிரி, பென்சிலை வச்சு அழிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு பகலில் பார்க்கும்போது. ஆனால் நைட்டு பார்க்கும்போது சூப்பராக கிளியராக இருக்குது. அந்த மயில் முடியை பாருங்கள், இந்த லைட்டிங்குக்கு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கலர் மாறும்போதும் அந்த கிருஷ்ணரோட முகம் மாறுறதும் அவரோட அந்த கலர் மாறுறதும் பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது. வர்த்துங்க. அங்கே பாருங்கள் மயில் முடியை பாருங்கள், அப்படியே உண்மை ஒரிஜினல் மயில் முடி எப்படி இருக்கோ அப்படியே இருக்குங்க. எப்பா செதுக்கி இருக்காங்கல்ல, அப்பா என்னம்மா கட்டியிருக்காங்க. அருமை, மிக அருமை. இந்த பாலத்துக்காகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இங்கே வரலாம். ஏன்னா கிருஷ்ணரோட வரலாறு, அப்புறம் வரலாறுக்கும் மேலே இந்த பாலம் இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமாக சூப்பராக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு இந்த பாலம். ஏன் அப்படின்னா இந்தியாவிலே மிகப்பெரிய கேபிள் பாலத்தில் இதுவும் ஒன்று அப்படிங்காங்க. அதாவது முதல் பெரிய நீளமான கேபிள் பாலம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் இது ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் எடுத்திருக்கு இந்த பாலம். இதை வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடிஜி தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பாலத்தை. 1100 கோடி ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. ஏன்னா இதை வந்து அடிக்கடி நம்ம சொல்லலாம். இந்த பாலத்தில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு சைடுலையுமே அந்த கிருஷ்ணர் படம் வரைஞ்சிருக்கு. இன்னொன்று பாருங்கள், அந்த கம்பியை பாருங்களேன். நம்ம கம்பியில் நம்ம நினைப்போம் கம்பியில் லைட்டு போட்டிருக்காங்கன்னு நினைப்போம். ஆனால் அவங்க வந்து எங்கே லைட்டை வச்சு எங்கிட்டாக்க அடிக்குங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஆனால் எல்லா இடத்துலையுமே அந்த கிருஷ்ணரோட படம், மயில் முடி, அதுக்கப்புறம் அந்த கேபிள் எல்லாமே வந்தீங்கன்னா மின்னுது, ஜொலிக்குது. எப்பட்றா இவங்க இதெல்லாம் என்ன இது? நம்ம ஒரு ரூமுக்குள்ளே வேணால் கலர் கலராக ஒரு பல்பை போட்டு சுற்றி சுற்றி கலர் கலராக அடிக்க விடலாம். இது பாருங்கள், எல்லா கம்பியிலையுமே அந்த கலர் கலராக பளிச்சு பளிச்சு நடிக்கிறதெல்லாம் வச்சுருக்காங்கங்களே. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய ஆளாக இருக்கலாம், இல்லை நிறையா பார்த்துருக்கலாம். எனக்கு வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த அந்த உள் அகலம் மட்டுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு ஒரு 20 அடி 30 அடி பெரிய ஒரு வீடு கட்டுறோம்னா அதில் காங்கிரீட் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு 20 அடி ரூமு 30 அடி ரூமு, அந்த அளவுக்கு அதை விட பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் இப்படி தான் கிருஷ்ணர் படம் அருமையாக இருக்குது. அது வந்து லைட்டிங்க்கு மாறி மாறி வர்ற மாதிரி இருக்குது கிருஷ்ணர். இல்லை ஒரே கிருஷ்ணர் தான் இருக்காரா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள், பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இங்கே பாருங்கள், இதில் நடந்து போகிறதுக்கு வச்சுருக்கிற இடமுமே பார்த்தீங்கன்னா லைட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லு லைட் போட்டிருக்காங்க. செம்மையாக கேட்டிருக்காங்க உண்மையிலே, பாராட்டலாம் இதுக்காக. நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காத்திருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தது வந்து ஒர்த்து தான் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம நினச்சிருந்தோம்னா பகல்லே வந்து சாமியை கும்பிட்டு இந்த பாலத்தில் போயிட்டு நைட்லேயே வந்துட்டு பகல்லே வந்துட்டு போயாச்சுப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த லைட்டிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரே காரணத்துக்காக தான் வந்து நைட்டும் சுற்றி பார்த்துட்டு போவோம். ஏன்னா அது என்னத்தை செய்ய போகிறோம் சொல்லுங்கள், ஊரில் போய் என்ன பண்ண போகிறோம், எங்கிட்டாவது சுற்றிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அது ஊரில் போய் சுற்றுறதுக்கு இங்கே ஒரு நாள் இருந்து எக்ஸ்ட்ரா இருந்து சுற்றி பார்த்துட்டு போயிடுவோமேன்ட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். சைடில் ஃபுல்லாக பூந்தொட்டி தான் வச்சுருக்காங்க.
எக்ஸ்பென்சிவ் நல்லா பண்ணியிருக்காங்க, செலவு நல்லா பண்ணியிருக்காங்க. இதே நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருப்பான் களவாணி போய், அம்பிட்டு பேரும் களவாணி போய். மக்களே, நல்லவங்களும் இருப்பாங்க, நல்லவங்களை நான் சொல்லலை, களவாணி பேரில் மட்டும் தான் சொல்லுதேன். அதுக்காக எல்லாரையும் சேர்ந்து சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. லைட்டிங்கெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள், செம்ம. எதுக்காக நான் இப்படி எல்லாம் மொத்தமாக சொல்கிறேன், நான் வெறுத்து போய் பேசுகிற மாதிரி பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுடுகாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு கம்பெல்லாம் வச்சுருந்தாங்க, சோலார் லைட்டெல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். இப்போமெல்லாம் எந்த இடத்துலையும் இருக்காது, ஏன்னா எல்லாத்தையும் கலாண்டு போயிட்டாங்க. இப்படி களவாண்டி போய் இருக்கிற இடத்துல வேறு என்னத்தை சொல்லுறது சொல்லுங்கள். இது வந்து பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியாவில் உள்ளே லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. பாலத்தில் போலீஸ் பாதுகாப்புக்கு ஆட்கள் இருக்குது, பைக் இருக்குது, உள்ள போலீஸ் இருக்காங்க. பைக்கில் நம்மளே மாரி நம்ம மட்டும்தான் வரோம்னு நினச்சோம், நம்மளே மாரி பைக்கில் சுற்றிட்டு வந்து சுற்றி பார்த்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஒய்யால பரவாயில்லையே, ரோடு செம்மையாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா பாருங்க. அங்கே உள்ள பஸ்ஸு நிற்கிது. இந்த டைமும் ஸ்கூல் பஸ் மாதிரி ஒரு வேன் நிற்கிது. இந்த டைமும் ஆள் வருவாங்களா என்ன பார்க்கிங்க்கு? ஒருவேளை அவங்க நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலைல போகலான்னு நினச்சிருப்பாங்களோ, இருக்கலாம். இல்லை ஒருவேளை இங்கே பிள்ளைங்களை ஸ்கூல் பிள்ளைங்களை கூப்பிட வந்த பஸ்ஸாக கூட இருக்கலாம். இருந்தாலும் பார்க்கிங்கில் வண்டி இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பார்க்கிங், மிகப்பெரிய பார்க்கிங் தான். செம்ம ஒர்த்து தான். 2017 ஆரம்பித்து 2024 தான் ஓப்பனிங் வச்சுருக்காங்க. அது வரைக்கும் வேலை நடந்திருக்கு. பரவாயில்லையா, செம்மையாக கட்டியிருக்காங்க. லேட்டாக கட்டினாலும் லேட்டஸ்ட்டாக கட்டிட்டாங்க. என்ன ஒன்று இடிஞ்சு விழாமல் இருந்தால் நல்லது தான். இவ்வளோ தூரம் நம்ம பெருமையாக பேசுறதுக்கு அப்புறம் நாளைக்கு நம்மளை மானங்கட்ட கேள்வி கேட்பாங்க வீடியோ பார்த்துட்டு. கேட்குறதுனால நமக்கு என்ன வந்துட போகுது, துப்பு நான் தொடச்சிக்கணும்ன மாதிரி சொல்லுதவன் ஆயிரம் சொல்லுவான். நம்ம வீட்டில் ஜாலியாக பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நீங்களும் வாங்க கண்டிப்பாக. இந்த கோயிலில் வந்து சாமியை கூப்பிட்டதுக்கு வந்து துவாரகாலாம் யாரும் வந்திருக்கவே மாட்டீங்க. இது கிருஷ்ணர் வந்து வளர்ந்த இடம், ஆட்சி பண்ண இடம், அவரோட கோட்டை எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு வரலாம். அதுவும் இது கடலுக்கு மேலே வெளியில் தெரியுறதே நம்ம ஆளுக்கு பார்க்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள்லாம் வந்து கடலுக்குள்ளே கிருஷ்ணர் வந்து ஆட்சி பண்ண இடம் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள்லாம் நம்புவீங்களா முதல்ல? அதெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் நீங்கள்லாம் என்ன சொல்லதுன்னு தெரில. ஆனால் இன்னும் அதுவும் கூடிய விரைவில் வந்து நடக்க போகுது. உள்ளே வந்து ஒரு சின்ன நீர்மூழ்கி கப்பல் மாதிரி, உள்ள கண்ணாடி கப்பல் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் நம்ம கண்டிப்பாக ரெடியானதுக்கப்புறம் ஒரு பயணம் பண்ணுவோம் அந்த ஆண்டவன் புண்ணியத்தில். அங்கே பாருங்க, கிருஷ்ணர் படம் மாறி மாறி வருது. நான் கூட வரலையோன்னு நினச்சேன், ஆனால் மாறி மாறி வருது. I am happy. Super மக்களே. மயில்முடி அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் வருது, உடனே எல்லாம் வர மாட்டேங்குது. அங்கே பாருங்கள், அதோடய இருந்து நின்று நிதானமாக தான் போகுது. என்னங்கடா இது, பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எப்படி கூடி இருந்து பார்த்தாலும் அந்த பாலம் அழகாக தான் தெரியுது. நம்ம ட்ரெயின்லலாம் பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேருந்து பார்த்தாலே இந்த பாலம் மிக ஏதோ ஒரு தூரமாக ஒரு பெரிய பாலம் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேருந்து பார்த்தாலுமே இந்த பாலம் துண்டாக தெரியும் பார்த்துங்க. அவ்வளோ பெரிய பாலம், பார்க்குறதுக்கு ஹைட்டு பயங்கர ஹைட்டாக போட்டிருக்காங்க. கடலுக்குள்ளே இருந்து பார்த்தாலுமே நம்ம பாலம் தனியாக தெரியும். ஏன்னா அதில் மேலே லைட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லைட்டிங் விட்டு விட்டு எரியதை பார்த்தாலே அங்கே பாலம் இருக்குங்கிறது தெரியும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் கம்பி ஃபுல்லாகவே லைட்டு மின்னுது பார்த்தீங்களா, அதுவுமே நல்லா பளிச்சுன்னு தெரியும். மிக்க நன்றி மகளே. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி பாருங்க, நீங்களும் பார்க்குறீங்க அப்படிங்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இறந்த இடம்னு ஒரு வீடியோ போட்டேன், அதெல்லாம் நிறைய மக்கள் பார்த்தீங்க. ரொம்ப நன்றி மக்களே.